அந்த ரெண்டு மாத காலமாக குடும்பத்தை பார்க்கல ஐயப்பா. பார்க்கலன்னா வேலையும் பார்ப்பேன், என்ன நடக்குன்ட்டு ஓரளவுக்கு தான் ஐயப்பா தெரியும். கடைசியாக அன்னதானம் திருப்பணி நடந்துருக்கும்போது பாப்பா மூத்தவளுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை ஐயப்பா. தைராய்டு இஷ்யூ வந்து நம்ம ரெண்டு வீடு இருக்கு பக்கத்தில் பக்கத்தில். பெரும்பாலும் நான் அதிகமாக இருக்க இடம் நம்ம தொட்ட அன்னதான பொருள் ஐயப்பா நமக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு வைக்கிறதுக்காக கொடுத்தாரு. ஒரு நாலு மணி நேரம்னா நம்ம வீட்டில் இருந்திருப்போம் ஐயப்பா. மீதி நேரம் பூராமே நம்ம அன்னதான பொருளை கலெக்ட் பண்ண, நம்ம அன்னதான பொருள் சேகரித்த இடத்துல தான் ஐயப்பா அதிக நேரம் பயணிச்சிருக்கிறேன். அப்போ பாப்பாவுக்கு என்ன விஷயமும் என் நாலேஜ் கொண்டு வரல. நான் அன்னதானத்தை திருப்பில் இருக்குன்ட்டு என் நாலேஜுக்கு கொண்டே வரல. பெரிய பாப்பாவுக்கு அவள் ஏழு படிக்கிறா, பன்னிரெண்டு பதிமூணு வயசு நடக்குது. நம்ம அன்னதான திருப்பணிலாம் பொருளெல்லாம் ஏற்றி நம்ம அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் பொருள் கலெக்ட் பண்ணதுக்காக திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். நம்ம ஊருக்கு வந்துட்டேன். நம்ம அன்னதானத்துலேருந்து ஊ கிளம்பி கேரளாலேருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு வந்து நம்ம மதுரை பர்ச்சேஸ் பண்ண போயிருக்கேன். அப்போ போகிறப்ப தான் வீட்டில் பார்க்க பாப்பாவை அடையாளம் தெரியல. கழுத்து முகம் எல்லாம் அப்படியே பெருசாக வீங்கி பாப்பா ஒல்லியாக இருப்பா, ஆனால் இரண்டு மடங்காக தெரியுதா கண்ணுக்கு பார்க்க. தைராய்டு இஷ்யூ. அப்போ அப்பயும் நான் ஐயப்பன் மேலே பாரத்தை போட்டு கிளம்பி போயிட்டேன். மதுரை கிளம்பி போயிட்டேன் பர்ச்சேஸ்க்காக. இரவு பதினொரு மணி இருக்கும். எனக்கு மனசுக்குள்ளார என்ன ஐயப்பா அப்படின்ட்டு யோசனை வந்துச்சு. வண்டியை ஓரம் விட்டுட்டு நம்ம அட்மின் சாமி பாலாஜி அப்பாவுக்கு கால் பண்ணேன். ஐயப்பா இந்த மாதிரி ஐயப்பா தைராய்டு இது மாதிரி இருக்குங்க ஐயப்பா, பத்து பர்சன்ட் தான் இருக்கணுமா, பாப்பாவுக்கு நூற்றி முப்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயப்பா அப்படின்னு. நீங்கள் எதுக்கு பயப்படாதீங்க சாமி, எல்லாம் ஐயப்பன் இருக்காருன்னு பாலாஜி சாமி சொன்னாங்க. எனக்கு தெரியும் நம்ம ஐயன் நம்ம கூட இருக்காரு என்று. சிறிது நேரத்தில் நம்ம சேது சாமி கூப்பிட்டாங்க. என்ன ஐயப்பா ஏதோ பிரச்சனை இல்லை பாப்பாவுக்கு என்ன ஐயப்பா அப்படின்னாங்க. என்னால் அந்த நேரத்தில் கண்ணீர் தான் வந்துச்சு, என்னால் பேச முடியல. திரும்ப கொஞ்ச நேரம் திருசாமி கூப்பிட்டாங்க. ஐயப்பா என்ன ஐயப்பா இவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் ஏன் ஐயப்பா சொல்லலை அப்படின்னாங்க. ஐயப்பா எனக்கு எல்லாமே ஐயப்பன் தான் ஐயப்பா, இதே வார்த்தை தான் சொன்னேன் திருசாமிகிட்ட, எல்லாம் ஐயன் பார்த்துக்கூடாது ஐயப்பா அப்படின்னா. அடுத்து சிறிது நேரத்துல இரவு ஒரு மணி இருக்கும் ஐயப்பா. நம்ம சன்னதியில கூட்டு பிரார்த்தனைக்கு நம்ம சாமிகள் எல்லாருமே குழந்தைக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணாங்க, வேண்டுதல் வச்சாங்க ஐயப்பா. நம்ம அன்னதான திருப்பணி அதுக்கப்புறம் பாப்பா பார்க்கல நான். உடனே நம்ம மலைக்கு வந்துட்டேன், அன்னதான திருப்பணிக்கு வந்துட்டேன். திரும்ப ஊருக்கு வரும்போது பார்க்கையில பாப்பா நார்மலா இருந்தா ஐயப்பா.
அதுக்கப்புறம் வைத்தியம் பார்க்கல, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல ஐயப்பா. ஐயன் தவக்கோல விபூதி நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். நான் கன்னிச்சாமியாக இருந்தது முதல் இன்று வரை சேகரித்து வச்ச விபூதி பிரசாதம் தான் அவளுக்கு பிரசாதமாக கொடுத்தோம். ஐயன் குணப்படுத்தியிருக்கிறாரு. எங்களுக்கு நடத்திய அற்புதம் எல்லாருக்கும் நடத்தணும் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா, இதுதான் பெரிய பிள்ளை. இவாள் தான் ஐயப்பா தைராய்டு பிரச்சனை இருந்து ஐயப்பன் அருளோட குணமாயிருக்கு. இது சின்ன பிள்ளை ஐயப்பா. அந்த ரெண்டு மாதம் அன்னதான திருப்பணியில் இருக்கையில் நான் பார்க்கக்கூடிய வேலையை, அதாவது நாங்கள் வந்து வியாபாரம் பார்க்கோம், பாக்கெட் போடுறதா இருக்கட்டும், கடையில் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த ரெண்டு பிள்ளைகளுமே உறுதுணையாக இருந்து நான் பார்க்கக்கூடிய வேலையை கவனிச்சுட்டாங்க ஐயப்பா. என்றென்றும் உங்கள் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்துக்கு வேணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.